நம்ம ஏன் கோவில்ல தேங்காய் உடைக்கிறோம்னு உங்களுக்கு தெரியுமா? பழைய காலத்துல ஒரு பெரிய பக்தன் கடவுளுக்கு தன்னையே அர்ப்பணிக்கணும்னு நினைச்சான். நான் என் தலையையே உங்களுக்கு பலி கொடுக்கறேன்னு கல்லுல தலை அடிக்க முயன்றான். அப்போ கடவுள் சிரிச்சு கொண்டு அவன் கையை நிறுத்தி ஒரு தேங்காயை கொடுத்தார். உன்னை காயப்படுத்திக் கொள்ள வேண்டாம், இதை உடை என்றார். தேங்காயும் நம்ம மாதிரிதான். கடினமான ஓடு நம்ம அகங்காரம், வெளிப்புற நார் நம்ம வெளி இயல்பு, உள்ளிருக்கும் வெள்ளை சதை நம்ம உண்மையான தூய மனம். ஆக தேங்காய் உடைப்பது என்ன அர்த்தம் தெரியுமா? என் அகங்காரத்தை உடைத்து விட்டேன், என் தூய உள்ளத்தை உங்களுக்கு அர்ப்பணிக்கிறேன். அதனாலதான் இன்றும் திருமணம், புதிய வியாபாரம், கார் வாங்கும் நேரம், வீடு புகும் நாள், கோவில் விழா எப்போதும் தேங்காய் உடைக்கிறார்கள். இது ஒரு சடங்கு மட்டும் இல்ல, எப்போதும் தாழ்மையா தூய மனத்தோட வாழணும் என்பதுக்கான நினைவூட்டல். மேலும் ஒரு நம்பிக்கை இருக்கிறது. தேங்காயின் மேல் இருக்கும் 3 கருப்பு புள்ளிகள் அது சிவபெருமானின் 3 கண்களையும் குறிக்கிறது. அந்த மூன்றாவது கண் ஞான கண் என்று சொல்லப்படுகிறது. அது திறந்தால் தீமை எரிந்து அழியும், நல்லது மட்டும் நிலைக்கும். அதனாலதான் தேங்காய் குறிப்பாக சிவபெருமானுக்கு மிகவும் புனிதமான காணிக்கையாக மதிக்கப்படுகிறது.